எப்போ பார்த்தாலும் பிச்சைக்காரி மாதிரி வீட்டுக்கு வந்து சோறு போடு காசு கொடுன்னு கேட்டுகிட்டே இருந்தால் நான் எங்கேருந்து கொடுக்கறது? எப்படியோ 5 பைசா செலவு இல்லாமல் இவளை கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டோம். இன்னும் இங்கே வந்து உயிர் எடுத்துகிட்டு இருக்கா பாரு இவன். எப்படியோ அவர் ஆஃபீஸ்லேருந்து வரதுக்குள்ளே ஒரு வழியாக வீட்டுக்கு ஒழிஞ்சு போயிட்டாப்பா.
ஸோ அப்பப்பப்பப்பா, ரோட்டில் ஒரே டிராஃபிக்மா. ஆஃபீஸ்லேருந்து வீட்டுக்கு வரதுக்குள்ளே ஒரு வழி ஆகிட்டேன் நான்.
ஏங்க வண்டியில் தானே வந்தீங்க?
ஆமாம்மா, அது சரியான டப்பா வண்டி. அதை ஆஃபீஸ்லேருந்து ஊட்டின்னு வீட்டுக்கு வரத்துக்குள்ளே ஒரு வழி ஆயிடுது. இது பத்தாதுன்னு 5 மணிலேருந்து 8 மணி வரைக்கும் ஓவர் டிராஃபிக்மா. முன்ன மாதிரி இல்லை, ஊர்பட்ட வண்டிங்க ரோட்டில் ஓடின்னு இருக்குது. அதெல்லாம் தாண்டின்னு வீடு வந்து சேர்றதுக்குள்ளே ஒரு வழி ஆயிடுறேன். அதுவும் இல்லாமல் எனக்கும் வயசாகி போச்சு இல்லை.
சரி நீங்கள் கவலை விடுங்க, நம்ம புள்ள தான் நல்லா சம்பாதிக்கிறான்ல, அவன்கிட்ட சொல்லி ஒரு நல்ல வண்டியை வாங்கி கொடுக்க சொல்கிறேன்.
புது வண்டி வாங்கி வச்சுட்டு ஓட்டுறதுக்கு நான் என்ன இளமையாவாமல் இருக்கிறேன்? பேசாமல் அவன்கிட்ட கார் லோன் போட சொல்லலாம். கார் எதுனா வாங்கினா அவன் கூடயே தொத்திக்கிட்டு நான் ஆஃபீஸ்க்கு போயிட்டு வரும்போது அதே மாதிரி வந்து வீட்டுக்கு வந்து சேர்ந்துருவேன்.
ஆமாங்க, கார் வாங்கினா ரொம்ப ஜாலி இல்லை. நான் பக்கத்தில் இருக்க கடைக்கு மார்க்கெட்டுக்கெல்லாம் கார்லேயே போயிட்டு வந்துடலாம்.
ஆமாம்மா, சரியாக சொன்னேன். சரி, நான் ஆஃபீஸ்லேருந்து வந்தது ரொம்ப களைப்பாக இருக்குது. கொஞ்சம் காஃபி இல்லைன்னா டீ ஏதாவது போட்டு தரியா?
என்ன வேணும், காஃபியா டீயா?
கொஞ்சம் பால் நிறைய போட்டு டிகாஷன் கம்மியாக ஒரு நல்ல இஞ்சி டீயாக போட்டு கொடுமா.
சரிங்க. ஆமாம், இன்னைக்கு 3ஆம் தேதி ஆச்சே, சம்பளம் போட்டிருப்பானே. நீங்கள் என்ன ஏடிஎம் கார்டு ஒன்றும் என்கிட்ட கொடுக்காமே இருக்கீங்க?
ஓ, மறந்து போயிட்டேம்மா, இந்தா வாங்கிக்கோ. இன்னைக்கு தான் சம்பளம் கிரெடிட் ஆச்சுமா, அதான் கார்டு கொடுக்காம இருந்தேன். சரி, இதை எடுத்துகிட்டு போயிட்டு உனக்கு வேணுன்ற காசை எடுத்துக்கிட்டு அப்புறம் கார்டை நாளைக்கு எனக்கு ரிட்டர்ன் பண்ணிடுறியா?
<laughs> கொடுங்க கொடுங்க. டீ கேட்டீங்கல்ல, அதோ இப்போ போட்டு எடுத்துன்னு வந்துடுறேன், அப்படியே உட்காருங்க.
இந்த டமாரத்துக்கு எவன் லலிதகுமாரின்னு பேர் வச்சான்னு தெரில. லலிதகுமாரின்னு பேர் வச்சதுக்கு பதிலாக பேராசகுமாரின்னு பேர் வச்சிருந்துருக்கணும். ஆதாயம் இல்லாமல் ஒரு வேலை செய்யாது இது. இத்தையை வச்சு நம்ம இவ்வளோ நாள் குப்பை கூட்டிட்டோம். இன்னும் எவ்வளோ நாளைக்கு இதுகிட்ட கஷ்டப்பட போகிறோமோ தெரியல.
இந்தாங்க, நீங்கள் கேட்ட சுவையான இஞ்சி டீ ரெடி ஆயிடுச்சு.
ரொம்ப தேங்க்ஸ்மா, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குதுமா. நல்லா டீ போட்டிருக்க. என்ன டிகாஷன் தான் கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்குது. பால் கம்மி பண்ணிட்டியா?
ஆனால் ஆமாங்க, டாக்டர் தான் உங்களுக்கு சுகர் இருக்குன்னு சொன்னார்ல, அதான் கொஞ்சம் பாலையும் சர்க்கரையும் கம்மி பண்ணி போட்டேன்.
உனக்கு என் மேலே ரொம்ப அக்கறை தாம்மா.
இருக்காதா பின்ன? உங்களுக்கு எதனா ஆயிடுச்சுன்னா அப்புறம் மாதம் சம்பளம் நான் யார்கிட்ட போய் வாங்குவேன்? சரி, நீங்கள் இல்லைன்னா கூட பரவாயில்ல, என் புள்ள இருக்கான், அவன் வயசான காலத்தில் என்ன நல்லா பார்த்துப்பான். அவன் தான் நல்ல வேலைக்கு போய் நல்லா சம்பாதிக்கிறானே.
அம்மா, நான் ரெடி ஆகிட்டேன். அக்கா எங்கம்மா?
உன் அக்கா அப்போவே கிளம்பி வீட்டுக்கு போயிட்டப்பா.
ஏன் என்னாச்சு? நான் தான் அவளை வீட்டில் கூப்பிட்டு போய் விட்றேன்னு சொன்னேன்ல, சொல்கிற பேச்சு கேட்காம கிளம்பி போயிட்டாளா அவ?
அது வந்து அவளுக்கு ஏதோ வீட்டில் ஏதோ ஒரு எமர்ஜென்சி கால் வந்ததுப்பா, நான் அவசரமாக போகணுன்னு டக்குன்னு கிளம்பி போயிட்டா. அதை விட்டு தள்ளுப்பா, இது சகஜம்தான். அவள் எப்பவுமே வீட்டுக்கு வருவா, போயிட்டு இருப்பா. நீ போய் அவளை அவள் வீட்டில் விடணும்னு ஒன்றும் அவசியம் இல்லைப்பா.
என்னது, சுபா வீட்டுக்கு வந்திருந்தாளா? என்னம்மா நீ இதை பற்றி எதுவுமே என்கிட்ட சொல்லலை?
ஆனால் ஆமாங்க, அவள் அப்பப்போ வந்துட்டு போகிறது தான். இது என்ன பெரிய முக்கியமான விஷயமா உங்ககிட்ட சொல்கிறதுக்கு?
ஏம்மா, அவங்க வீட்டில் ஏதாவது பிரச்சனையா? என்ன விஷயமா வந்தா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. அவள் வீட்டில் எப்படின்னா போர் அடிக்கிற நேரத்தில் இங்கே வந்துட்டு என்கிட்ட பேசிட்டு போவா. சரிப்பா, நீ போய் ரூமில் ரெஸ்ட் எடு. ஏன் இங்கே அனாவசியமாக அலைஞ்சிட்டு இருக்க? நாள் பூரா ரொம்ப வேலை செய்கிறல்ல, களைப்பாக இருப்ப, போ.